ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை நம்ம செஞ்சுருக்கோம். பாரம்பரிய முறையில் நம்ம பிடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தண்ணி காயுங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துங்க. வெல்லம் கரைஞ்சோடனையும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, பல்லு பல்லாக கீறின தேங்காய், இப்போ தேங்காவை சேர்த்துட்டோம். அளவு மாவு கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இந்த மாவை உருட்டுனா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க பதம் வரணுங்க. கையில் ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த பதம் தான். மாவு வந்த பிறகு இது மாதிரி பிடிக்கல் கொட்டையாக பிடிச்சி நம்ம தட்டில் வச்சிடலாம். ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை நம்ம செஞ்சுருக்கோம். பாரம்பரிய முறையில் நம்ம பிடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு மண் பிள்ளையாருக்கு நாங்கள் பிடி கொழுக்கட்டை வச்சு படையல் வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.